Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய தினம் நிருசிம்ம ஜெயந்தி. எல்லாரும் சிறப்பு வழிபாடு என்ன பண்ணணும்? அரளிப்பூ நரசிம்மர் குகந்ததா என்னெல்லாமோ கேட்குறா, எல்லாம் பண்ணுங்கோ. அதோட பிரயோஜனம் என்னமா இருக்கணும்னா தேசக்ஷேமமாக இருக்கணும். அதை மட்டும்தான் நிருசிம்மன்ட்ட பிரார்த்தனை பண்ணணும். கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, உடம்பு சரியில்லை இத்தியாதிகள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தேசம் சுபிக்ஷமாக இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணினா தன்னை போல் அதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாள். இன்றைக்கி காஷ்மீரில் என்ன நடக்கிறது, operation_sindoor பற்றிலாம் எல்லாரும் பல பெரியவா பேசிட்டா. அதனால் நானும் பெருசாக அதை நீட்டி முழக்கி பேசணுங்கிறது இல்லை. இதை உத்தேசம் பண்ணி, ஏன்னா வேதத்தில் நிறைய இடங்கள்ல சொல்கிறது பிரம்மக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லி. ஒன்றும் நாம் போய் சண்டை போடுற நிலைமையில் இல்லை, சண்டை போடுறவாளுக்கு உதவி செய்கிற நிலைமையில் இருக்கோமான்னு கேட்டால் அதுவும் பல பேர்கிட்ட இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா அவர்கள் என்ன பண்ணுறார்களோ அது நல்லபடியாக நடக்கணும், ஜெயம் ஏற்படணுங்கிற பிரார்த்தனை எல்லாரும் பண்ணலாமோ இல்லையோ. அது தொண்ணூறு வயசுக்காரரும் பண்ணலாம், அஞ்சு வயசுக்காரரும் பண்ணலாம். அப்படி அந்த நிறைய இடங்களில் அஸ்மின் பிரம்மன் அஸ்மின் க்ஷத்ரியசியா வருது, பிரம்ம சந்தத்தம் க்ஷத்ரகம் சந்தத்தம் வருது. அதே மாதிரி சைதம் பிரம்மக்ஷத்திரம் பாது வருது. இப்படி பிரம்மக்ஷத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த பிராமணர்களுடைய பிரம்ம வர்ச்சஸு, க்ஷத்ரியர்களுடைய அந்த பாகுபலம், அதுபோக இருக்கக்கூடிய தனகோஷங்களோ மிச்ச இத்தியாதி விஷயங்களோ மிச்சம் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், பாரதத்துக்கு என்னன்னைக்கு ஒரு ஜெயம் ஏற்படணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை இந்த நிருசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு எல்லாரும் பண்ணலாம். அங்கே அவர்கள் துப்பாக்கியிலேருந்து தோட்டா ஒரு பக்கம் வெளியில் சதறினாலும் இங்கேருந்து நம்ம பிரார்த்தனையே ஒரு அஸ்திரமாக ஆக்கி அவர்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்க முடியுங்கிறத நம்மளால் நிரூபிக்க முடியும். அவசியம் எல்லாரும் தேசக்ஷேமத்தை உத்தேசம் பண்ணி நிருசிம்ம ஜெயந்தியை கொண்டாடுங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
மாணிக்யாத்ரி சமப்பிரபம் நிச்சருச்சா சந்திரஸ்தரக்ஷோகனம் ஜானுத்வயஸ்தகராம்புஜம் திரிநயனம் ரத்னோல்லசத்பூஷணம் பாஹுப்யாம் திருத சங்கசக்கரமணிசம் தம்ஷ்ட்ரோல்லசஸ்வானனம் ஜுவாலாஜிஹ்வமுதக்ரகேஷ நிச்சயம் வந்தே நிருசிம்ஹம் பிரபும். நிருசிம்ஹ ஜெயந்தி அவசரத்தில் இருக்கோம். இன்றைக்கி நாம் இருக்கிற சூழ்நிலைக்கு நிருசிம்ஹோபாசனைங்கிறது எல்லாருமே அவசியம் பண்ணணும். இப்படி ஒரு முக்கியமான நாளை கொண்டாடாமல் விட்டுட்டோம்னாலே அது நமக்கு பெரிய இழப்பு. நிருசிம்ஹாவதார மகிமை எல்லாருக்குமே தெரியும். அதனால் அந்த கதையை இப்போ நான் பெருசாக சொல்லலை. ஹிரண்யாக்ஷன் அப்படிங்கிற அசுரன் உலகத்துக்கு ரொம்ப துன்பம் பண்ணிட்டு இருந்தான், அக்கிரமம் பண்ணிட்டு இருந்தான். எம்பெருமான் வராக அவதாரம் எடுத்து பூமி பிராட்டி அவங்ககிட்டேருந்து காப்பாற்றி உலகத்தை ரட்சித்து அவனை வதம் பண்ணி அவனுக்கு ஒரு நற்கதியை ஏற்படுத்தினார். அதனால தான் வராக பெருமாளை பார்த்தாக்க மூக்கில் உலகத்தை உருண்டையாக, பூமியை உருண்டையாக மூக்கில் தாங்கின்னு இருப்பார். இதுலேருந்தே வெள்ளைக்காரன் ஜாகிரபியில் எழுதுறதுக்கு முன்னாலேயே புராணங்கள் தான் நமக்கு முதல் முதல்ல உலகம் உருண்டைங்கிறத சொல்லி கொடுத்தது. நமக்கு வெள்ளைக்காரன் எதையுமே சொல்லி கொடுக்கல, அதை தெரிஞ்சுக்க வேண்டியது. அதனால் அந்த ஹிரண்யாக்ஷனுடைய சகோதரனான ஹிரண்யகசிபு விஷ்ணு துவேஷியாகிறான்.
எல்லா கோயில்களையும் இடிக்கிறான், பக்தர்களெல்லாம் துன்புறுத்துறான். முக்கியமான விஷயம், அவன் தபசு பண்ணி மூன்று உலகத்தையுமே ஜெயிக்கிறான். பிரம்மா கிட்ட ஒரு பெரிய வரத்தையே வாங்குறான். இந்த வரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், அதனால நான் அதை பெருசாக சொல்லலை இப்போ. இதில் முக்கியமான விஷயம் நம்ம எதை பார்க்கணும்னா, முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற திருக்குறளுக்கு இதுதான் அர்த்தம். இதெல்லாம் பார்த்து தான் வள்ளுவர் அதை சொல்லியிருக்கார் போல் இருக்கு. ஏன்னா பிரம்மாவுக்கு தெரியாதா இவன் அசுரன்னு? அப்படி இருக்கும்போது எப்படி இவனுக்கு இப்படி ஒரு வரத்தை கொடுத்தார் அப்படின்னு பார்த்தா, அவனுடைய தபஸ் அப்படி. எத்தனையோ டிஸ்ட்ராக்ஷன் வந்த போதுலையும் எல்லாத்தையும் விட்டுட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி பிரம்மதேவனை நோக்கி தபசு பண்ணியிருக்கான் எத்தனையோ ஆயிரம் காலமாக. அந்த தபசினுடைய பயனால இத்தனை சக்தி அவனுக்கு வாய்க்கப்பெற்றது. அத்தனை தேவர்களையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறான். இப்படி இருக்கிறதுனால உலகமே ரொம்ப துன்பப்படுறது. ஹரிநாமம் எங்கேயுமே கேட்கல, உலகமே இருள் சூழ்ந்திருக்கு. இவன் நினைக்கும் போது தான் எல்லாமே நடக்கிறது. பக்தர்கள்லாம் துன்பப்படுறார்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, இவனுடைய இல்லாள் பிள்ளையான் இருக்கும்போது நாரதருடைய ஆசிரமத்தில் இருந்தா, அப்போ நாரதர் நல்ல வார்த்தைகள்லாம் சொல்ல அந்த அந்த சிசு கேட்கறது. பிரகலாதன் வயத்தில் இருந்த இருக்கிறபடியே அதை கேட்கறான். அதனால அந்த குழந்தை பிறந்த உடனேவே பெரிய பாகவதனாகவும் விஷ்ணு பக்தனாகவும் இருக்கு. அப்பாவானா பெரிய விஷ்ணு துவேஷியா இருக்கான், பையன் விஷ்ணு பக்தனா இருக்கான். இரு தன்னுடைய சொந்த பையனா இருந்தாலும் விஷ்ணு பக்தி இருக்கிறபடியால அந்த பையனையும் பாம்பால கடிக்க வைக்கிறான், யானையை விட்டு மிதிக்க வைக்கிறான், கடல்ல கல்லை கட்டி போடுறான், மலையிலேருந்து உருட்டி விடுறான், எல்லாத்துலேருந்தும் பிரகலாதன் தப்பிக்கிறான். உன்னால் எப்படி தப்பிக்க முடிஞ்சுது அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய எம்பெருமான் தான் எல்லா இடத்துலையும் இருக்கானே, அவன் என்னை காப்பாத்துறான் அப்படின்னு சொல்றான் பிரகலாதன். அப்போ எல்லா இடத்துலையும் இருக்கான்னா இங்கேயும் இருக்கானா? ஆமா, எல்லா இடத்துலையும் இருக்கான், உங்ககிட்டையும் இருக்கான், எங்கிட்டையும் இருக்கான், எல்லா இடத்துலையும் இருக்கான்னா இந்த தூண்ல இருக்கானான்னு கேட்குறான். ஆமா, இந்த தூண்லையும் இருக்கான் அப்படின்னு பிரகலாதன் சொல்றான். சொன்ன உடனே ஹிரண்யகசிபு தன்னுடைய கையால் அந்த தூணை ஒரு தட்டு தட்டுறான். தூண் ரெண்டா உடையிறது. தூணை பிளந்துண்டு எம்பெருமான் நரசிம்மனா வெளியில வரான். வந்த உடனே ஹிரண்யகசிபுட்ட போர் புரிந்து பொன்பயரோநாகத்தை கூறார்ந்த வள்ளுவீரால் கீண்டு அப்படிங்கிற மாதிரி அவனை வாசல் படியில வச்சு சாயங்கால வேளையில வதம் பண்ணி அவனுக்கு ஒரு நற்கதி ஏற்படுத்தி பிரகலாதனையும் காப்பாற்றினார் அப்படிங்கிறது நிருசிம்ஹாவதாரம். நிறைய உபன்யாசகர்கள்ட்ட பலவிதமாக இதை நீங்கள் கேட்டிருப்பேன். இந்த Nirusimha jayanthi அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் அன்னைக்கு நமக்கு முக்கியமான ஒரு விஷயம். எல்லா சம்பிரதாயத்து ஆச்சாரியர்களுமே நிருசிம்ஹோபாசகர்களாக தான் இருந்திருக்கா. இது நமக்கு நன்னாவே தெரியறது. விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலேயே கூட முதல் நாமா நிருசிம்மனுடைய தான். ஏன்னா விஸ்வம் விஷ்ணுஹு வஷட்காரஹா பூத பவ்யா, அதுக்கப்புறம் வரக்கூடிய நாமா பூதாத்மா முக்தானாம் பரமாகதிங்கிறது எல்லாருக்கும் பொருத்தி சொல்லிடலாம். ஆனால் முதல் முதல்ல ஸ்பஷ்டமாக வந்தது நாரசிம்ஹவ புஸ்ரீமான் அப்படிங்கிற நாமா தான். அதனால் சஹஸ்ரநாமத்திலேயே முதல் நாமா நிருசிம்மனுடையது.
சங்கராச்சாரியாருக்கே ஒரு கஷ்டம்னு வரும்போது என்னதான் மற்ற ஸ்லோகங்கள் எல்லாம் பண்ணியிருந்தாலுமே ஒரு கஷ்டம்னு வரும்போது லக்ஷ்மி நிருசிம்ஹ மமதேஹி கராவலம்பம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். அந்த அப்படிப்பட்ட ஒரு Nirusimha jayanthi, அப்படிப்பட்ட எம்பெருமானை நாம் அவசியம் பூஜிக்கணும். அன்றைய தினம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்ரீ வைஷ்ணவாளுடைய அகத்தில் சாலக்கிராம பெருமாள் இருப்பார் கண்டிப்பாக. அவருக்கு விசேஷமாக சாயங்கால வேளையில் திருவாராதனம் பண்ண வேண்டியது. நிருசிம்மோக்தமான ஸ்லோகங்கள் எல்லாம் பாராயணம் பண்ணணும். அருளிச்செயல் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலேயே நிருசிம்மனை குறித்து நிறைய பாசுரங்கள் இருக்குது, அதெல்லாத்தையும் பாராயணம் பண்ணலாம். இல்லை எங்கள் ஆற்றுல சாலக்கிராமமோ பெருமாளுடைய திருமேனியோ இல்லைன்னா கண்டிப்பாக ஃபோட்டோ இருக்கும். நிருசிம்மனுடைய ஃபோட்டோவை வச்சுட்டு அதுக்கு பூஜை பண்ணணும். முக்கியமாக அரளிப்பூ, அரளி புஷ்பம் எங்கே கிடைக்கிறதோ அதை எடுத்து பூஜை பண்ண வேண்டியது. நிருசிம்மனுக்கு சுத்தமான தீர்த்தத்தில் ஜலத்தில் வெல்லத்தை போட்டு சுக்கு பொடியை போட்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு பானகம் பண்ணி கண்ட்ரோலில் பண்ணணும் அன்னைக்கு. அது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான், அதை கண்டிப்பாக நாம் பண்ணணும். அப்படி எதுவும் இல்லைன்னா கண்டிப்பாக பெருமாளுடைய ஃபோட்டோவானும் எல்லாருடைய ஆற்றுலையுமே இருக்கும். அந்த பெருமாளுடைய ஃபோட்டோவுக்கு அரளிப்பூவை சாத்தி நிருசிம்மனுக்கு சொல்லப்பட்டிருக்கிற பாசுரங்களெல்லாம் சொல்லி சேவிச்சு பானகத்தையானும் கண்ட்ரோலில் பண்ணணும். அந்த தினம் சாயங்கால தினம் சுவாதி நட்சத்திரத்தை பிரதானமாக கொண்டு அனுஷ்டிப்பவர்களும் இருக்கார்கள், சதுர்த்தசியை முக்கியமாக கொண்டு அனுஷ்டிப்பவர்களும் இருக்கார்கள். அவரவர்கள் சம்பிரதாயப்படி அதை அனுஷ்டிக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நிருசிம்ஹாவதார விஷயங்களை எல்லாருமா உட்காந்து பேசணும். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். சின்ன குழந்தைகளாக இருந்தால் நரசிம்ம நரசிம்ம நரசிம்மன்னு சொல்ல சொல்லணும் அந்த குழந்தைகளை. ஸ்திரீகள் மிச்ச புருஷாள்லாம் உட்காந்து பாராயணம் பண்ணணும் நிருசிம்ம ஸ்தோத்திரங்களை. ஏன்னா எல்லா ஆச்சாரிய புருஷாளுடைய திருமாளிகையிலையும் பெரும்பாலும் லக்ஷ்மி நிருசிம்மன் தான் ஆராதனை மூர்த்தியாக இருப்பார். அதனால கண்டிப்பாக அந்த Nirusimha jayanthi அப்படிங்கிறத நம்மளுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி, சக்திக்கு தகுந்த மாதிரின்னா அந்த இடத்துல பெரிய கேள்விக்குறி இருக்குது. யதா சக்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் அப்படின்னா யாருக்கு அது? யாருக்கு ஒன்றுமே இல்லையோ, யார் அப்படி ஒரு தரித்திரத்தில் இருக்கேனே பெருமாளே நான் என்ன பண்ணுறேன்னா நீ கவலைப்படாத, நீ வந்து உன்னுடைய சுத்தமான மனசைத்தான் நான் பார்க்குறேன், இதை கூட நான் ஏற்றுக்கிறேன் அப்படிம்பார். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், நான் சாதம் கிருத்தம் நெகிழமுது சாற்றமுது கரியமுது அப்புறம் திருப்பணியாரம் பண்ணி சாப்பிட்றேன், திருக்கண்ணமுது ததி, இது எல்லாத்தையும் விட்டு இலை நிறைய வச்சுன்னு நான் சாப்பிட்டுட்டு இல்லை இல்லை நான் மனசு சுத்தத்தோட நான் உட்காந்து ஜபம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணலாம் பண்ணல, மனசு சுத்தத்தோட பெருமாள்கிட்ட ஒரு பூவை மட்டும் போட்டுட்டு வந்துட்டேன். பத்திரம் புஷ்பம் பழம் தோயம்லாம் சொல்லக்கூடாது. உன் மனசு சுத்தமாக இருக்குன்னு உனக்கு யார் சொன்னா? அது நாமளே தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். நம்மள்கிட்ட நம்ம யார் மேலேயும் கோவப்படாமல் இருக்கோமா, யாரை பார்த்தும் பொறாமப்படாமல் இருக்கோமா, நல்ல வார்த்தைகளை மட்டும்தான் பேசுகிறோமா, கெட்ட வார்த்தைகள்லாம் பேசாமல் இருக்கோமா? நம்ம ஆற்றுல கரண்ட் போயிடுத்துனாலே முதல்ல பக்கத்தாத்துல கரண்ட் போயிருக்கா இருக்கான்னு பார்த்துட்டு தான் நம்ம கொஞ்சம் திருப்தி அடையிறோம். அந்த சுச்சுவேஷனில் தான் நாம் இருக்கும் போது இப்போ மனசு சுத்தம்னா என்னன்னா, பிரகலாதன் எங்கேயும் எம்பெருமான் இருப்பான் அப்படின்னு சொன்னது தான் மனசு சுத்தம். அவன் இப்போ மணியை பார்த்தாலுமே அவனுக்கு வந்து அதில் ஒரு கடிகாரத்தை பார்த்தாலும் அதில் மணி தெரியாது, எம்பெருமான் தான் தெரியுமா. நமக்கு அப்படியெல்லாம் இல்லை. அதனால் நம்ம எல்லா அனுஷ்டானத்தையும் யதாசக்தி அனுஷ்டிக்கணும். அந்த யதாசக்திங்கிறதுக்கு என்ன விஷயம்னா, என்னால் முடியலை அப்படிங்கிற காரணத்தை எதை வச்சுன்னு நம்ம சொல்லக்கூடாதுன்னு பார்ப்போம். நம்மளுடைய சூழ்நிலையெல்லாம் ஒரு பக்கம் போட்டுக்கணும். இந்த சூழ்நிலையிலையும் நாம் அனுஷ்டிக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதையும் போட்டுக்கணும். இதில் சோம்பேறித்தனத்தை எவ்வளோ காரணமாக காட்டுறோங்கிறதையும் நாம் போடணும். நம்மளுடைய முயற்சி, நம்மளுடைய சூழ்நிலை மைனஸ் சோம்பேறித்தனம், இதுதான் நம்மளுடைய சக்தி. இந்த சக்திக்கு தகுந்தவாறு கண்டிப்பாக நம்ம அனுஷ்டிச்சே ஆகணும். அவரவர்கள் எப்படி முடியுமோ. ஏன்னா பிரகலாதன் வந்து பெரிய பெரிய மந்திரங்கள் எல்லாம் உட்காந்து ஜபம் பண்ணி ஹோமம் பண்ணி அவ அவ திராஹி திராஹி பாஹி பாஹி ரக்ஷய ரக்ஷய தேஹி தேஹி க்ஷரௌம் ஹும் பட் ஸ்வாஹான்லாம் சொல்லி ஜபம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி ஞாசம் அங்க ஞாசம் கரஞாசம் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரானா இல்லை. வராகன்னு கூட சொல்லலை, நிருசிம்மன்னு கூட சொல்லலை, நாராயணா நாராயணன் தான் சொல்லிட்டு இருந்தான். ஏன்னா குழந்தை. ஆனால் இதெல்லாம் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்கிறவர்கள் இதெல்லாம் கண்டிப்பாக அனுஷ்டிச்சே ஆகணும். இதெல்லாம் முடியலையே எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் தெரியலைன்னா ஸ்லோகத்தை கண்டிப்பாக பாராயணம் பண்ணியே ஆகணும். அதுவும் முடியலைன்னா தமிழில் இருக்கு நிருசிம்மனை பற்றி எத்தனையோ விஷயங்கள், அதை கண்டிப்பாக நாம் ஜபிச்சே ஆகணும், பாராயணம் பண்ணியே ஆகணும். ஏன்னா மனுஷனால் இயற்கைக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதிக்காகத்தான் எம்பெருமானுடைய சினத்துக்கு ஆளாகி இப்படி ஒரு பெரிய துர்பிக்ஷத்தில் நம்ம நாடு இருக்குது, உலகமே இருக்குது. அதனால் நாங்கள் ஒன்றும் அப்படிலாம் பண்ணலையே, நாங்கள்லாம் ரொம்ப நல்லவாள்னா இப்படிலாம் யாரோ ஒருத்தர் பண்ணியிருப்பா அதனால தான் இப்படி இருக்குன்னு நினச்சி அப்படிலாம் பண்ணினவா நான் பண்ணினதுக்கெல்லாம் மன்னிச்சுக்கோ, இதுலேருந்து எங்களை விடுவிச்சிருன்னு கேட்டுக்கோங்கோ, நாங்கள் ஒன்றும் அப்படிலாம் பண்ணுறது இல்லையே, பிறந்ததுலேருந்தே நல்ல காரியத்தை மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா யாரோ ஒருத்தர் இப்படிலாம் பண்ணியிருப்பா போல் இருக்கு, அதனால தானே எம்பெருமானே இப்படி கோவப்படுற, இயற்கைக்கு விரோதமாக எத்தனையோ பேர் செயல்படுறா போல் இருக்கே, அவளுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம், நீங்கள் பண்ணியிருந்தா நீங்கள் மன்னிப்பு கேளுங்கோ, நீங்கள் பண்ணலைன்னா பண்ணினவாளுக்காக நீங்கள் எம்பெருமானை பிரார்த்திங்கோ. அதனால் கண்டிப்பாக Nirusimha jayanthi அனுஷ்டானத்தை எல்லாரும் பண்ணணும். அதில் எம்பெருமானுடைய திருவுள்ளத்துக்கு உகப்பு ஏற்பட்டு அந்த சிம்ம கர்ஜனையினால் இப்போ உலகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற துர்பிக்ஷம் நீங்கி சுபிக்ஷம் மலரணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.